Hello friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நான் வித்தியாசமான ஒரு பணியாரம் செய்யலான் இருக்கேன். நீங்கள் வந்து பருப்பெல்லாம் போட்டு நம்ம ஆட்டி அடை தான் செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் பணியாரம் செய்யலான் இருக்கேன். எல்லா பருப்பும் ஊற வச்சு செய்யலான் இருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளரில் 3/4 டம்ளர் புழுங்கலரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதே சின்ன கப்பில் கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன கப்பில் உளுத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கழுவிட்டு நாம் ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் வந்து பச்சை பயிறு வந்து கடைசியாக வந்து முளை கட்டி வச்சுருக்கேன், அது போடலான் இருக்கேன்.
இப்போது கழுவியாச்சு.
ஒரு 4 வரமிளகாவை எடுத்து அது கூடவே போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 மணி நேரம் அப்படி ஊறட்டும், சரிங்களா? இப்போது 3 மணி நேரம் ஊறிடுச்சு. நான் எடுத்து அரைக்க போகிறேன். பச்சை பயிறு ஒரு முளை கட்டி வச்சுருக்கேன். அதை எடுத்து ஒரு கைப்பிடி நிறைய போட்டுக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா முதல்லயே கூட ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் ஜீரகம், ஒரு துண்டு இஞ்சி போட்டு அரைச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி நிறைய முருங்கைக்கீரையும் கொஞ்சம் தேங்காய் திருவலும் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஸ்டவ்வில் வடைச்சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுறேன். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதை போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வணங்கினா போதும். எடுத்து வச்ச கீரை, தேங்காய் எல்லாம் ஒன்றா வணக்கி எடுத்து மாவில் கலந்துக்கலாம். சூடு ஆறட்டும், ஆறினோடனே கலந்துக்கலாம். நான் உப்பு ஏற்கனவே மாவில் போட்டதால் இதில் போடலை. நீங்கள் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, சரிங்களா? இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செய்யும் போது உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா பருப்பும் போட்டதால் உங்களுக்கு சத்தாகவும் இருக்கும். இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் எல்லாம் ஒரு கிளறி கிளறிட்டு கொஞ்சம் இறக்கிட்டு நம்ம ஆற வச்சு மாவில் கலந்துக்கலாம். பாருங்கள், நான் ஆட்டி மாவு எடுத்து வச்சாச்சு. இதில் எல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். நான் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன், அதனால் ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ பணியாரம் ஒட்டிக்கலாம்.
பணியாரம் ஊற்றியாச்சு. கல் காஞ்சிட்டு இருந்தது, அதனால நான் ஊற்றிட்டேன். இது நல்லா வெந்தவனே நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா எல்லா பணியாரம் மாதிரி இருக்காது. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதுக்கு நமக்கு என்ன தேவையோ தொட்டுக்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். தேங்காய் சட்னி, கார சட்னி, புதினா சட்னி அந்த மாதிரி பண்ணிக்கலாங்களா, சூப்பராக இருக்குங்க. பணியாரம் திருப்பி போட்டிருக்கேன் பாருங்கள், எப்படி மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. எல்லாம் எடுத்து பரிமாறியாச்சு. பாருங்கள், நான் சாம்பார் வச்சுருக்கேன், அதையே வச்சுக்கலான்ட்டு இருக்கோம். பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்துருப்பீங்க பணியாரம் எப்படி செஞ்சேன்னு, சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.